ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வயலட் கலர் சங்குப்பூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு இல்லைங்களா? வரிசையாக நீட்டாக. இது என்னது, இதை போய் சங்குப்பூன்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் ஒரே ஃபேமிலி தாங்க. இது என்னன்னு பார்க்கலாமா? அவரை குடும்பத்தில் சேர்ந்த எல்லா செடியிலுமே இந்த மாதிரி தாங்க ஃப்ளவர்ஸ் வரும். இது நம்ம தோட்டத்தில் இருக்கிற சதுர அவரைன்னு சொல்லக்கூடிய சிறகு அவரைங்க. நான் இந்த டைம் நம்ம தோட்டத்தில் சிகப்பு சிறகு அவரையை வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், அதே சமயம் சீக்கிரமாக வந்துடும். ஒரு மூணு அடி நாலு அடி வளர்கிறதுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு பூக்கள் வந்துருங்க. பூக்கள் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் உதிர்ந்துராது, காய்களும் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு பெரிய பந்தல் அமைப்புன்னு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு ரெண்டே ரெண்டு கயிறு மட்டும் கட்டி விட்டால் போதும். அந்த கயிறை சுற்றி விட்டாலே போதும். எல்லா செடிகளுக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம், நுனிகளை கிள்ளி விடணும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த செடிக்கு மட்டும் நுனிகளை கிள்ளி விடவே கூடாது. இந்த கொடியை நல்லா ஓட விட்டுறணும். கொடியோட ஒவ்வொரு கணுவுலையுமே நம்மளுக்கு பூக்கள் பிடிக்கும். அப்படி நம்ம இந்த கொடியோட நுனிகளை கிள்ளி விட்டுட்டா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நிறைய கிளை பிடிக்கும் இல்லையா? நிறைய கிளை பிடிக்கும்போது நமக்கு வந்து கண்ணா பின்னான்னு சுற்றிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காகவே இதை வந்து கிள்ளி விட வேணாம்னு சொல்கிறேன். ஏன்னா இது வரிசையாக போக போக பூக்கள் வச்சுக்கிட்டே போகிறனால அடுத்தடுத்து பூக்கள் வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிரும். நமக்கு காய்கள் பறிக்கிறதும் சிரமமே இருக்காது. அதே சமயம் நம்ம நுனியை கிள்ளி விட்டு நிறைய கிளைகள் வந்துச்சுன்னா அப்படி வர கிளைகளுக்கு இடையில பூக்கள் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் காய்கள் வரும்போது நம்மளுக்கு பறிக்கவே முடியாதபடிக்கு சிக்கலாக இருக்கிற மாதிரி மாட்டிக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு டைம் நடந்திருக்கு. அதனால தான் கோவக்காய் செடியிலையும் இந்த மாதிரி இருக்கிற சதுர அவரை செடியிலையும் நம்ம வந்து நுனிகளை குல் கிள்ளி விடக்கூடாது. நம்ம சேனலில் நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.